அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்புராக் ஹாஜிமார்கள்லாம் இன்னைக்கு தாயிஃபுக்கு போயிட்டு மீகாத்தில் இஹ்ராம் கட்டி எல்லாரும் உம்ராவை, மூன்றாவது உம்ராவை நிறைவேற்றுவதற்காக, இந்த பயணத்திலே மூன்றாவது உம்ராவை நிறைவேற்றுவதற்காக மக்காவை நோக்கி தல்பியா சொல்லி வாகனத்தில் அமர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய உம்ராக்கள் அல்லா இடத்துல கபூலாகிறதுக்கு துவா செய்யுமாறு எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வாகனத்தில் மக்காவை நோக்கி பயணம் புறப்பட்டு தல்பியா சொல்லி போயிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருடைய உம்ராவும் கபூலாகிறதுக்கு எல்லா இடத்துல துவா செய்யுங்க.